Peacemakers of Christo.
நீ செய்யும் காரியங்கள் கடவுள் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? உலக மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்றும் அங்கீகரிக்க வேண்டும் என்றும் நினைக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 24வது அதிகாரம் 46வது வசனத்துல, தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே பேறு பெற்றவர், அவரை தம் உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அந்நாளிலே நீர் கூறினீர் ஐயா, தலைவர் வந்து பார்க்கும்போது வேலை செய்யும் பணியாளர் ஆசீர் பெற்றவர் என்று. ஆண்டவரே, தேவாதி தேவனே, இந்நாளிலே சுவாமி, இந்த உலகம் என்பது நடிப்புக்கார உலகமாக மாறி போய்விட்டது ஆண்டவரே. தெய்வமே, இந்த உலகத்தில் உண்மை இல்லை, நீதி இல்லை, நல்ல உழைப்பு இல்லை, சுயநலங்கள் தான் ஆண்டவரே, தன்னலங்கள் தான் அதிகமாக மாறி போய்விட்டது ஆண்டவரே. இந்த உலகம் இன்று நிரூபிக்கும் உலகமாக ஆண்டவரே, இது போரிடும் உலகமாக மாறி கிடக்கிறது சுவாமி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனும் நிரூபித்துக் கொண்டுதான் வாழ்கிறான் ஆண்டவரே. ஆமாப்பா, கணவன் நல்லவன் என்று மனைவிக்கு நிரூபிக்கணும் ஆண்டவரே. மனைவி நல்லவள் என்று, நான் நல்லா சமைக்கிறேன் என்று, நான் அன்புள்ளவள் என்று அன்னாலும் அவள் நிரூபிக்கணும் ஆண்டவரே. கணவன் நான் சம்பாதிக்கிறேன், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று அவனே நிரூபித்துக் கொள்ளணும் ஆண்டவரே. அப்பா, பெற்றோர்கள் என் பிள்ளைகளுக்கு நான் தான் சோறு போடுவேன், என் பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கணும் என்று அவர்கள் பிள்ளைகளிடம் நிரூபிக்கணும் ஆண்டவரே. அப்பா, குருக்கள் பிஷப்ட நிரூபிக்கணும் ஆண்டவரே. அப்பா, கன்னியர்கள் சிறு கன்னியர்கள் பெரிய கன்னியர்களிடம் நிரூபிக்கணும் ஆண்டவரே. மாணவர்கள் ஆசிரியர்களிடம் நிரூபிக்கணும் ஆண்டவரே. அப்பா, சிறு பணியில இருப்பவர்கள் அதிகாரிகளிடம் நிரூபிக்கணும் ஆண்டவரே. அப்பா, பேஷண்ட் ஆண்டவரே டாக்டரிடம் நிரூபிக்கணும், டாக்டர் பேஷண்டிடம் நிரூபிக்கணும் ஆண்டவரே. இருந்த போதிலும் அப்பா, இந்த உலகத்திலே ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு நபரிடமும் ஆண்டவரே பொய்கள் தான் சுவாமி. ஆண்டவரே, இன்று பொய்கள் தான் நிறைந்து இருக்கிறது ஆண்டவரே.
இங்கு நியாயமான உலகம் என்பது இல்லை சுவாமி. ஆம் ஆண்டவரே, நடிக்கும் உலகம்தான் ஆண்டவரே. வாழ்க்கை முழுவதும் நடித்துக் கொண்டுதான் வாழ்கிறோம் ஆண்டவரே. வாழ்க்கை முழுவதும் எங்களையே ஏமாற்றிக் கொண்டோம், மற்றவர்களை ஏமாற்றிக் கொண்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் நாங்களாக வாழவில்லை சுவாமி. ஏசப்பா, அங்கீகாரத்திற்காக வாழ்கிறோம், தற்பெருமைகளுக்காக வாழ்கிறோம், பணத்திற்காக வாழ்கிறோம், பெருமைக்காக வாழ்கிறோம், சொத்துகளுக்காக வாழ்கிறோம் ஆண்டவரே. ஆமப்பா, தேவனாகிய கர்த்தாவே, இன்று எஜமானனாக நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. உனக்கு சேவை செய்வார் யாரும் இல்லை ஆண்டவரே. உன்னை பற்றி கொள்வார் யாரும் இல்லை ஆண்டவரே. அப்பா, கணவனாக அமர்ந்து ஜெபித்தால் என் தேவன் என்னை குடும்பத்தை காப்பாற்றுவார். நான் செய்யும் தொழிலில் நான் எங்கு சென்றாலும் நீதியும் உண்மையும் இருக்கும் என்றோம், மனைவி ஆண்டவரை உட்கார்ந்து ஜெபித்தால் என் தேவன் என்னை காப்பாற்றுவார், என் குடும்பத்தை ஆசிர்வதிப்பார் என்று கூறாமலும், ஆண்டவரே என் பிள்ளைகள் தேவனால் ஆசிர்வதிக்கப்படுவார், என் பிள்ளைகளை தேவன் போஷிப்பார் என்று கூறாமலும் பெற்றோர்கள் ஆண்டவரே இன்று நாங்கள் எங்களுடைய திறமையையும் சக்தியையும் தான் நினைச்சு ஓடுறோம் ஆண்டவரே. எங்களுடைய அறிவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். எங்க வேலையில இருக்கிற நம்பிக்கை, எங்க வேலையில இருக்கிற ஈடுபாடுகள் உண்மையில் இல்லாமல் போய்விட்டது ஆண்டவரே. ஐயோ, ஐடி கம்பெனில வேலை செஞ்சா 1 லட்சம் இருக்கும், கோயில்ல போய் உக்காந்தா என்ன வரும் என்று கேட்கிற உலகமாக மாறி போய்விட்டது ஆண்டவரே. கோயிலுக்கு போறதுனால என்ன பிரயோஜனம் என்று கேட்கிற உலகமாக மாறி போய் விட்டது ஆண்டவரே. ஏசப்பா, ஐயோ தெய்வமே, இந்த உலகம் பாவப்பட்ட உலகமாக மாறி போய் விட்டது ஐயா. எஜமான நீர் பார்த்து கொண்டிருக்கிறீரே ஆண்டவரே. அப்பா, வேலையாட்கள் நாங்கள் ஆண்டவரே உம் சேவையை செய்ய மறுதலிக்கிறோம், மறந்து போய் விட்டோம் ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, இன்று நீர் எழுப்பும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, நாங்கள் வேலையாட்கள் ஐயா, நாங்கள் கூலி ஆட்கள் ஆண்டவரே. அப்பா, இந்த குறுகிய காலத்துல ஆண்டவரே கூலிக்காக ஆண்டவரே மோட்சம் என்ற கூலியை எங்களுக்கு கொடுப்பதற்காக இந்த உலகத்தில் நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவரே, நேர்மையுள்ள பணியாளனாக இல்லை ஆண்டவரே. எங்களில் நேர்மை இல்லை ஆண்டவரே. எங்கள் சொத்துல நேர்மை இல்ல ஆண்டவரே. அது உண்மையான சொத்து இல்ல ஆண்டவரே. அது எங்களுக்கு மட்டுமே உரிய சொத்து இல்ல ஆண்டவரே. நான் போட்டிருக்கிற நகை என் உழைப்பின் நிமித்தம் வந்தது இல்ல ஆண்டவரே. ஏசப்பா, நான் கட்டிருக்கிற சேலை என்னுடைய உழைப்பின் நிமித்தம் வந்தது இல்ல ஆண்டவரே. நான் லஞ்சம் வாங்கினேன், மோசம் செய்தேன், ஏமாற்றினேன் ஆண்டவரே. ஆமாப்பா, இந்த சேலையிலும் இந்த நகையிலும் பொய்கள் இருக்கிறதா ஆண்டவரே? பாவ காசுகள் இருக்கிறதா ஆண்டவரே? ஆமாப்பா, இந்த வீட்டுல பாவ காசு இருக்குது ஆண்டவரே. மற்றவர்களுடைய ரத்தமும் வியர்வையும் இருக்கிறதா ஆண்டவரே? மற்றவருடைய கண்கள் இருக்கிறதா ஐயா? மற்றவருடைய பாகங்கள் இருக்கிறதா ஆண்டவரே? ஆமாப்பா, இன்று சாபத்திற்குரியவர்களாக நாங்கள் மாறி போய் விட்டோம் ஆண்டவரே. அப்பா, எங்க தொழில்ல ஆண்டவரே, எங்களுடைய வேலையில நாங்கள் உண்மை இல்லை ஆண்டவரே. ஆமாப்பா, எங்கள் பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. ஏசப்பா, எங்களை கைவிடாதீர்கள் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, இன்னும் எத்தனையோ பேர் ஆண்டவரே அன்றாடு ஜெபிக்கிறார்கள். என் அப்பா என்னை கைவிட மாட்டார், என் அப்பா என்னை கைவிட மாட்டார், என்னை ஆசீர்வதிப்பார். எனக்கு எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, ஏசப்பா இருக்கிறாரு. எனக்கு ஒண்ணுமே நடக்கலனாலும் பரவாயில்ல, ஏசப்பா இருக்கிறாரு. எனக்கு அவர் சோறு போடுவார், என்ன போஷிப்பார், எனக்கு சுகத்தை கொடுப்பார். என்கிட்ட பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு ஏசப்பா இருக்கிறாரு. எனக்கு யாரும் உதவலனாலும் பரவாயில்ல, எனக்கு ஏசப்பா இருக்கிறாரு. என்னை எல்லாரும் வெறுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஏசப்பா இருக்கிறாரு. என் தேவன் என்னை காப்பாற்றுவார். எங்க அம்மா அப்பா என்னை கைவிட்டாலும் என் ஏசப்பா என்னை கைவிடவே மாட்டார் என்று, என் கணவன் என் மனைவி என்னை கைவிட்டாலும் என் ஏசப்பா மட்டும் என்னை மறந்தே போக மாட்டார் என்று, அப்பா என்னுடைய மகன்கள் மகள்கள் ஆண்டவரே எனக்கு சோறு போடலனாலும் என் அப்பா எனக்கு சோறு போடுவார் என்று, என் மனைவி என்னை விட்டு விட்டு மரித்து போய் விட்டாலும் கணவன் மரித்து போயிருந்தாலும் என் அப்பா எனக்கு ஜீவனை ஊட்டுவார் என்று ஆண்டவரே இன்று எத்தனையோ பிள்ளைகள் உன்னையே நம்பி இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா அனுதினமும் என் இயேசப்பா இருக்கிறாரு, எனக்கு வேற யாருமே தேவையில்ல, அவர் தான் என் வீட்டு பிள்ளை, அவர் தான் என் வாழ்க்கை, அவர் தான் எனக்கு துணை. நான் இன்னைக்கு யாரும் இல்லைனாலும் ஏசப்பா கையை நான் பிடிச்சிட்டு நான் நடந்து போய்கிட்டே இருப்பேன் என்று எத்தனையோ பிள்ளைகள் அப்பா உன்னையே நம்பி இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா என்கிட்ட காசு இல்லைனாலும் பரவாயில்ல, என் கடன்கள் தீரும், என் கர்ப்பப்பையில பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, என் ஏசப்பா குணப்படுத்துவார் ஆண்டவரே. என் கிட்னி, என் லங்ஸ், என் ஹார்ட் எல்லாம் ஃபெயிலியர் ஆனாலும் பக்கவாதத்துல நான் படுத்திருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு என் துணை ஏசப்பா தான். அவர் என்னை போஷிப்பார், அவர் என்னை தாக்குவார், அவர் என்னை சுகமாக்குவார், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்றும் ஆண்டவரே தெய்வமே இன்று கணவன் மனைவி பிரிந்தாலும் என்னாவது ஒரு நாள் என் ஏசப்பா என் மனைவியோட என் கணவனோட இணைத்து வைப்பார் என்றும் ஆண்டவரே எத்தனையோ பிள்ளைகள் தவித்து கொண்டிருக்கிறார்கள் ஐயா, தாகமோடு இருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே எங்கள் மீது கருணை கொள்ளுவார், ஒரு நாள் வருவார். என் என் காலம் ஒரு நாள் விடியும், எந்த இருளு ஆண்டவரே ஒளிமயமாக மாறும் என்று ஆண்டவரே உனக்காக காத்திருக்கிற ஆண்டவரே ஏங்கி தவிக்கிற ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபிக்கிற எத்தனையோ பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே இவர்கள் உள்ளம் உடைந்து போனவர்களாக இருக்கிறார்கள் ஐயா. அப்பா எஜமானன் வரணும் வரணும் என்று உனக்காக எதிர்நோக்குகிறார்கள் ஆண்டவரே. அப்பா தங்களுடைய வேலைகளை ஒழுங்காக செய்கிறார்கள், அன்றாட ஜெபிக்கிறார்கள், உபவாசம் இருக்கிறார்கள் ஆண்டவரே, உனக்காக தாகமாய் இருக்கிறார்கள். ஓடி வாங்க ஐயா ஆண்டவரே, வீரராக வாங்க, தலைவராக வாங்க, நீதியோட வாங்க, உண்மையோட வாங்க, பரிசுத்தத்தோட வாங்க, சக்தியோட வாங்க, பலனோட வாங்க, சுகத்தோட வாங்க, கிருபையாக வாங்க, ஆசீர்வாதமாக வாங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைங்க வீட்டுக்கு செல்லுங்க ஆண்டவரே, வாழ்க்கைக்குள்ளாய் செல்லுங்க ஆண்டவரே, இருதயத்திற்குள்ளாய் செல்லுங்க ஆண்டவரே, உள்ளத்துக்குள்ளாய் செல்லுங்க ஆண்டவரே, எண்ணங்களுக்குள்ளாய் செல்லுங்க ஆண்டவரே. அப்பா பாவப்பட்ட வாழ்க்கைக்குள்ளாய் செல்லுங்க ஆண்டவரே, மன்னிப்புக்கு இருதயத்துக்குள்ளாய் செல்லுங்க ஆண்டவரே, உடைந்து போன வாழ்க்கைக்குள்ளாய் செல்லுங்க ஆண்டவரே, குடிகாரனாக போதை பொருட்களுக்கு அடிமையாய் இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாய் செல்லுங்க ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாய் செல்லுங்க ஆண்டவரே, கடன் பிரச்சனையினால தவித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாய் செல்லுங்க ஆண்டவரே. அப்பா தெய்வமே, திருமணம் ஆகல, வேலை கிடைக்கல, குழந்தை பிறக்கல என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாய் செல்லுங்க ஆண்டவரே. அப்பா இன்றே செல்லுங்க, இப்பொழுதே செல்லுங்க, வாழ்வு கொடுக்க செல்லுங்க, வழி நடத்த செல்லுங்க, திடப்படுத்த செல்லுங்க ஆண்டவரே, இவர்களை ஜீவிக்க செல்லுங்க என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு 2 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, 3 பூசை, 5 பூசை, 7 பூசை, 9 பூசை, 12 பூசை, 33 பூசை, இல்ல 77 பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 100 ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் 12 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு, சாயந்தரம் 7:30 மணிக்கு, ராத்திரி 9 மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல, ஜெப வழிபாட்டில் கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்களெல்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி 100 ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டில் ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஒரு 3 வீட்டில், ஒரு 5 வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு 10 சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதில் வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளாய் வரக்கூடாது என்று. அதில் உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.